ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு. நான் ஏசி எண்பத்தி நாலு கொடுத்தேன், அஞ்சு தான் கொடுத்துருக்கணும். ஏ போர்டில் ஏ போர்டில் எட்டு டார்கெட் வச்சுட்டேன். ஆல் போர்டு நாலு மட்டும்தான் இன்றைக்கி வெற்றி, மற்றபடி எல்லாமே ஃபைலில் தான். டி போர்டில் அஞ்சு ஒன்று மூணு எடுத்தேன், மூணு பாஸ் ஆகிடுச்சு. இங்கே கூட எட்நூற்றி எண்பத்தி நாலு கொடுத்தேன். ஏசி எண்பத்தி நாலு வரும்னு நினச்சேன், ஆனால் வந்து ஐம்பத்தி நாலு வந்துச்சு. இன்றைக்கி வந்து வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வின் வின்னில் வின்னிங் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Mr. Thozha channel என்ன எட்டு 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 ஒன்று இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சிங்கிள் போர்டு ஏ போர்டு எட்டு நாலு ஒம்பது, பி போர்டு நாலு அஞ்சு ஒன்று, சி போர்டு அஞ்சு எட்டு ஒன்று. ஏ போர்டில் எட்டு நாலு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பது உங்களுக்கு சிக்னல் வருதா பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு அஞ்சு எட்டு, பி போர்டு சி போர்டில் ஒன்று வருதா பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு, ஆல் போர்டு நாலு, ஆல் போர்டு நாலு எட்டு நானூறு செட்டு, எட்டு நானூறு செட்டு. சிங்கிள் போர்டு ஐநூறு செட்டு. ஏவி நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு. பிசி நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. ஏசி நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு.
டி போர்டு மறுபடியும் மூணு அல்லது நாலு. டி போர்டில் மூணு வருது. முப்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு முப்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று. ஏவிசி எட்நூற்றி பதினொன்று பதினஞ்சு பதினெட்டு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. டைமண்ட்ஸ் நம்பர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்காக ஸ்பெஷல் நம்பர் கொடுத்துருக்கேன். போஸ்ட் எப்படி பார்க்கணுன்னா Mister Thozha channel D P click பண்ணால் வீடியோ லைவ் கம்யூனிட்டி அப்படி வரும். அதில் போங்க, கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். டைமண்டில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டு டைமண்ட் வரும். டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டிபி கிளிக் பண்ணால் வீடியோ போஸ்ட்டு லைவ் இப்படி வரும். அந்த பக்கத்தில் கம்யூனிட்டி போஸ்ட் வரும். அதில் போய் பாருங்கள். ஸ்பெஷல் நம்பர் கொடுத்துருக்கேன்.